சென்னையில் அரசு கல்லூரி உணவகத்தில் பணியாற்றி வரும் இளம் பெண்ணிற்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த நபரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், இந்த பாலியல் தொந்தரவு விவகாரம் தொடர்பான முழுமையான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. சென்னை அரசு கல்லூரியில் இளம் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கேண்டீன் மாஸ்டரை போலீசார் பிடித்து தற்போது விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். சென்னையில் உள்ள அரசு கல்லூரி ஒன்றில் செயல்பட்டு வரும் கேண்டீனில் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண் ஒருவர் வேலைக்கு வந்திருக்கிறார். கேண்டீனில் இளம்பெண் உதவியாளராக வேலை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதே கேண்டீனில் மாஸ்டராக வேலை பார்த்து வந்த நபர் அந்த இளம்பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் saidapet காவல் நிலையத்தில் புகார் என்பதை அளித்திருக்கிறார். புகாரின் புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கல்லூரிக்கு சென்று விசாரணை என்பதை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக கேண்டீன் மாஸ்டரை பிடித்து தற்போது விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த இளம்பெண்ணை பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட அந்த சம்பவத்தில் மேலும் சிலர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாக போலீசார் விசாரணையில் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட பெண் என்பது சற்று மனநலம் மன வளர்ச்சி குன்றியவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் அந்த பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக கேண்டீன் மாஸ்டர் மற்றும் ஊழியர்களிடம் போலீசார் தற்போது தீவிர விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக அரசு கல்லூரியில் இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறியிருப்பது தமிழகத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய தலைநகரமான சென்னையிலேயே இச்சம்பவம் என்பது அரங்கேறியிருக்கிறது. குறிப்பாக தற்போது அடையாறில் மூன்று கொலைகள் என்பது நடந்து பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது பெண் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருப்பது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக saidapet போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தற்போது பிடித்து அவர்களிடம் விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக இந்த பெண்ணிடம் எத்தனை பேர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார்கள் என்ற உள்ளிட்ட கோணங்களில் விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பிழைப்பிற்காக அரியலூர் மாவட்டத்தில் இருந்து பிழைப்பிற்காக தேடி வந்து அந்த அரசு கல்லூரியில் உதவி, அதாவது கேண்டீனில் உதவியாளராக பணியாற்றி வந்த சிறுமி இந்த பெண்ணுக்கு இந்த சம்பவம் என்பது அரங்கேறியிருக்கிறது. மேலும் இந்த சம்பவத்தில் யாராவது சம்மந்தப்பட்டார்கள் என்பது போலீசார் விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். அதே சமயம் தற்போது வரை கேண்டீன் மாஸ்டர் மற்றும் ஊழியர்களிடம் போலீசார் தற்போது பிடித்து தீவிர விசாரணை என்பதை நடத்தி வருகிறார்கள். பிரீதா.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி வினோத்.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் முப்பதாயிரத்துக்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல சிக்ஸ்டி பர்சன்ட் லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல தேர்ட்டி பர்சன்ட் லாபமா கிடைக்குமா? ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் thousand four fifty per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.